ஏய் சுப்பு, செவிவாயா செவிவாயா என்ன போற? ம் ஐயோ, ம் கால் வலி இந்த மாதிரி காமிக்கிறது வர கால் வலி வர மாதிரி நடிக்கிறது, நடிப்புக்காரன், நடிகர் திலகம். ம் சினிமாவுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துடலாம் நடிக்கிறதுக்கு. போகணும் பழகுது. ம் சினிமாவுக்கு போறியா சர்க்கஸுக்கு போறியா? ஆ சினிமாவுக்கு போறியா சர்க்கஸுக்கு போறியா நீ சொல்லு. ரம்யாமா, சினிமாவுக்கு போறியா சர்க்கஸுக்கு போறியா? அப்புறம் கும்மாப்பாட்டிக்கு போறியா ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு? எதுக்குன்னு சொல்லு மூணுத்துல. இல்லை உங்கள் தம்பிக்கிட்ட போறியா சென்னைக்கு வேலைக்கு? ஆ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்துருக்குது, இன்னும் மூணு விட்டுருக்காங்க. என்ன போறியா சென்னைக்கு? சென்னைக்கு போறியாடா? சென்னைக்கு போகிறேன்ட்டானே இந்த பொம்முத்தாடு. பெங்களூர் தான் ஓடி படுத்துருந்தான். பெங்களூர் தான் உனக்கு பிடிக்குமா? சென்னை பிடிக்காதா? ம் நல்லா தூங்கலாம் பெங்களூரில் குளு குளுன்னு பதினோரு மணி வரைக்கும், பதினோரு மணி பதினோ பதினோரு மணி வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருக்கிறாங்க? இப்படி இப்படி முழிக்கிறையே. ஆ பதினோரு மணி வரைக்கும் என்ன பண்ணிருக்கு? படுத்துக்க படுத்துக்க பண்புட்டுங்க மாடா வாரண்ட்டு இரு ஜெண்டைக்கா மாதிரி பண்பு. கதவுக்கு காவல், கேட்டுக்கு காவல். அவன் கதவுக்கும் கேட்டுக்கும் காவல்காரன் இவன். போறியா?
ஐயோ அம்மா.
ஆ ஏன் மட்டும் ஏன் கத்துறாங்க? ஆ ஏன் சரி?
అది కింద పనుకుంటుంది, కొంచెం కింద పనుకుంటుంది, కొంచెం పైన పనుకుంటుంది.
ஆ மாற்றி மாற்றி பண்ணு படுத்துப்பான். வெயில் உனக்கு. யார் வராங்க? பார்க்குறோம். யாரா வராங்க? டேய் கேட்டுக்கு காவல் பையன். நீ ஏன் வந்துங்கிற?
అదే నేను పోయాను.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா பையா?
இன்னும் எடுத்து வந்து போடுவாங்க. நடிக்கிறோம் நடிக்கிறதுலாம். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சுப்பிரமணி பையன் என்று சொல்லும். உங்க பேரே ஒரு தரம் சொன்னா எழுந்து நிமிந்திடும் நில்லும். ஏய், அது கருத்து சுப்பு என்னென்ன நடிக்கிறடா நீ? ஐயா ஐயா கொழுந்தது வம்பு செய்து பாருங்க.
மீசக்கார நண்பா.
ஐயா சூர்யா ఏమేం చేస్తున్నాడా కొరుకుతుంది. నువ్వు తొందర చేస్తాను అని ఆడు పనుకున్నాడు. పాటు தூங்குடா நீ, నేను கோட்டா தூங்குடா தூங்குடா குட்டா குட்டா நீ. ஆ பதினோரு மணி பையன் நீ.
கரெக்ட்.
பதினோரு மணி பையன், பதினோரு மணி பையன். பதினோரு மணி பிஎம்க்கு தான் வருவான் இவன். சுப்பிரமணியம் வந்தான்னா பதினோரு மணி டான் லெவன் ஓ கிளாக். ஐயோ ஒரு குருவி கத்தக்கூடாது, ஒரு இது கத்தக்கூடாது, பட்டாம்பூச்சி வரக்கூடாது, எல்லாம் உனக்கு தெரிஞ்சிடும்டா. ஐயோ யாரும் வரல, ஒரு வரல, சாப்பிடு. அவங்கெல்லாம் நல்லா தனி வார துண்ணுட்டு போயிட்டாங்க. வந்து தான் லாஸ்ட் கோட்டா, மிலிட்ரி கோட்டா. வந்து தான் லாஸ்ட் கோட்டா, மிலிட்ரி கோட்டா. ம் ம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு சுப்பிரமணி. இன்னொரு நாளைக்கு வாங்குறோம் நடுவில் வாங்கி உனக்கு போடுறோம் கால். ஐயோ <laughs> எப்படி சாப் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றடா நீ, எல்லாத்துலேயும் டிஃப்ரெண்ட். ஆ ம் சின்ன மணி குயிலே சுப்பிரமணி பயலே எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, எங்கே உன் மலர்ச்சி குக்கு கூவென கூது கண்மணி. நீ வந்தாதான் குருவி கத்துது, ஆ குயில் கத்துது, எல்லாம் வருது, பட்டாம்பூச்சி வருது, கழுகு வருதுடா டேய். நீ வந்தாதான்.
மேட்டு ஏற ஊரால வச்சுக்கோங்க.
சுப்பிரமணி பயலே சின்ன மணி குயிலே. அது இல்லைடா பால், பால் இன்னைக்கு கிடைக்கலடா குட்டா.
ஐயோ ஐயா, மீசக்கார நண்பா உனக்கு ரோஷம் அதிகம்டா. சின்ன மணி குயிலை குக்கூ. இல்லை, எதுவும் வரல. அங்கே இங்கே என்ன பார்வை? அப்பா தான் அப்பா தான் போகிறார். அது பட்டர்ஃப்ளை வந்திருக்கு பாரு. டேய் பட்டர்ஃப்ளை வந்திருக்குடா உன் ஃப்ரெண்டு. பார்த்துக்கோ. ம் படுத்துக்கடா படுத்துக்கடாப்பா. உனக்கு தான் கோணிங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன் நான். மேட்டு உன் மேட்டு காயுதுடா குட்டா, மழைக்கு நனைஞ்சிச்சுடா குட்டா, மேட்டு காயுது. ம் என்ன அங்கே வாசனை பிடிக்கிற? ஐயோ வாசனை உள்ளே இருக்குதா வாசனை? பார்த்துக்க பார்த்து எப்படி எப்படி பா பொம்மரா பாரு, எப்படி எப்படி பொம்மரா பாரு. ம் புலி பதுங்கிறது பாயத்துக்குதாக மாதிரி நீ என்ன பண்ற? சிக்கன் எங்க இருக்குதான்னு பம்மற. புளிப்பையா? சித்தப்புளி சித்தப்புளி.
ఆ ఊరు
ம் வாசனை கண்டுபிடிக்கிறடா டேய். நீ வெள்ளச்சி வந்திருந்தா, வெள்ளச்சி வந்தாடா, ஓரம் வந்தான், வெள்ளச்சி வந்தா. அது குட்டி ஒன்று வந்தது, ஒரு கருப்பி ஒன்று வந்தது. எல்லாத்துலேயும் டாப் டக்கர் நீ தான்டா. டாப் டக்கர். தொண்டை முள்ளு மாட்டி. ம் டேய் சுப்பு, செவிவாயா செவிவாயா, என்ன போற? ம் ஐயோ, ம் கால் வலி மாதிரி காமிக்கிறது, வா கால் வலி வர மாதிரி நடிக்கிறது, நடிப்புக்காரன், நடிகர் திலகம். ம் சாப்பிட்ட குட்டா.
ఇది మరి ఇంకో సొప్పులు ఉన్నాయి కదా, ఏదది
அது உண்டு லோக்கல் ఇదా అది ఉండే
ఆడ లోపల ఉన్నాయా?
చూడుమా నాకు ఎత్తుతాను సరే సరే சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிடு சுப்பிரமணி.
சுப்பிரமணி பயலு, சுப்பிரமணி பயலு, மெல்ல வரும் மயிலு, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி. ஐயோ ஐ சோத்துமா. எலியே சாப்பிட்டோன்னா சரி, எலிக்காரன் எலி பிடிக்கிறவனே அவன்லாம் பிடிக்கல பாரு. நல்ல செயல்.
నాకు
எலி வேட்டைக்கு போவோம். ம் உனக்கு ஸ்பெஷல் எல்லாம் ஸ்பெஷல் பையன். என் அதே சுப்ர கறி சாப்பிட்டீங்களா? கால் சாப்பிட்டீங்களா? படுத்துக்க படுத்து ஒரு படுத்துக்க வா. ஒரு வா ஒரம்மா படுத்துக்க வா. ஒரு பட்டு ஒரு பட்டு புன்னாரி குட்டு நீ புன்னாரி குட்டு ஓரோ ஓரோ சின்ன ஓரோ பிசிக்கேட் கொண்ட பொண்ண ஓரோ பிஸ்கெட் చేస్తున్నది రా ఓరో రా ఓరో రా. నీకు కూడా ఒకటి చేస్తుంది అక్కడ చేస్తుందిరా. అయ్యో అమ్మా పెద్ద రామాయణం అట్లా అట్లా అవి అది ఓరో ఓరో రా. నువ్వేంటి భయపడుతుండ్రా? ఇటు వచ్చి పండుకో. ఒరో ఒరో వాడా ఒరో ఒరో పట్ట చిన్నారి కుట్ట నీ మున్నారి కుట్ట. ఒరో వాడా బిసిగేటుడా బిసిగేటు எதுவும் செய்ய மாட்டேன் வா. உன்னை என்ன செய்ய போகிறேன் வா. ஓ சாப்பிடு. அக்கா சாப்பிடுது பாரு. நான் கூட சாப்பிட்றேன் பாரு. அம்மா கூட சாப்பிட்றேன் பாரு. பிஸ்கெட் வா சாப்பிட வாடா வா. அண்ணன் எழுதுன இந்த భయపడుతుంది అది. ఇంకా వాడికి అవ్వడం. சாப்பிட்டு சாப்பிட்டு மழைக்கு வந்துருக்கீங்க, சாப்பிடு.
ம் ம்
என்னங்க ஏங்க
ம்
அது ஏ తింటాను దిగ్గిస్తాను. எதுவும் செய்ய மாட்டோம், வாடா அந்த ஊரம். ம் கொஞ்சம் வாடிக்கை என்னன்னு. எங்கடா போயிருந்தீங்க?
రా రా
காலையில் வந்தீங்க, திரும்பி போகிறீங்க.
రా.
ஷிஃப்ட்டு வா. ஓரா சுப்பிரமணியாதியா வேற நல்ல பிள்ளை.
இந்தா.
ఈ మూడు வீட்டுக்கு తిరుగుతాను. நீங்கள் மூணு பேரும் ஒரே வீடா? சுப்பிரமணியம் வண்டி வேற வீடா? ம்
తిన్నంటాను కదా, అప్పుడు దాని చూస్తా.
తింటుంది. అదే దగ్గరికి రాని భయపెడుతుంది అది. బాగా వాడిగా అయిపోయింది. తినేస్తుంది, బిస్కెట్ తింటుంది అది కూర. అది అది అమ్మ చేస్తాను అది మసాజ్. ఇప్పుడు తెల్లది మసాజ్. ஏய், மறைஞ்சு போய் மசாஜ் பண்ணுறியடா, என்னடா வச்சுன்னு இருக்கிறேன் உன் உடம்புல?
తినే.
பயப்படுத்துது. போற வாடா. ஏய் குட்டா. ஓரு.